மாடு பாம்பனையானுக்கும் பாவை நல்லால் தனக்கும் வடமாடு மாழ்விடை ஏற்றுக்கும் பாகனாய் வந்தொரு நாள் இடமடியார் வெண்ணை நல்லூரில் வைத்தனை ஆளும் கொண்ட நடமாடியார்க்கு இடமாவது நம் திருநாவலூரே. நடமாடியார்க்கிடமாவது நம் திருநாவலூரே. ஏ திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுலதா பேசுகிறேன். திருநாவலூர் அப்படிங்கும்போதே நீங்கள் தெரிஞ்சு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்து நம்ம பார்க்கவிருப்பது திருநாவலூர் அப்பூதி நிலையத்தில் நடைபெற்ற குடமுழுக்கு விழாவில் வந்து அந்த யாகசாலையில் அந்த உபச்சாரம் பாடுவாங்க இல்லைங்களா, அதில் வந்து 12 திருமுறையும் ரொம்ப அற்புதமாக தமிழகத்தின் தலைசிறந்த ஓதுவாமூர்த்திகளோட இன்னிசையில் வந்து நம்ம கேட்டு மகிழலாம். இதில் வந்து மூத்த ஓதுவாமூர்த்திகள் வந்து மலைக்கோட்டை அப்பா கூட வந்து நிறைய பாடியிருக்காங்க. ஐயா வந்து பாலசுப்ரமணியம் ஓதுவாமூர்த்திகள் திருச்சி தாயுமானநாத சுவாமி கோவிலில் இருக்காங்க. ஐயாவுக்கு கிட்டத்தட்ட எப்படி 80 வயதுக்கு மேலே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழனி சண்முக சுந்தரம் ஓதுவாமூர்த்திகள், அப்புறம் வந்து கரூர் சுவாமிநாதன் ஓதுவாமூர்த்திகள், அப்புறம் வந்து மயிலை சத்குருநாதன் ஓதுவாமூர்த்திகள், அப்புறம் மதுரை முத்துக்குமரன் ஓதுவாமூர்த்திகள் மற்றும் மயிலை சிவகுமார் ஓதுவாமூர்த்திகள், அப்புறம் வைத்தீஸ்வரன் தலத்து ஓதுவாமூர்த்திகள், அப்புறம் திரு ஏடகம் தலத்து ஓதுவாமூர்த்திகள், அப்புறம் வந்து சீர்காழி தலத்து ஓதுவாமூர்த்திகள், இப்படி வந்து நிறைய தலத்தில் உள்ள ஓதுவாமூர்த்திகள் மற்றும் ஆலவாய் அனலில் படிக்கும் அந்த தற்பொழுது படிக்கும் மாணாக்கர்கள் வந்து திருப்புகழ் அவ்வளோ அற்புதமாக ஓதியிருக்காங்க. ரொம்ப சிறப்பான ஒரு அருமையான இன்னிசை நிகழ்வு இது வந்து உண்மையிலே நம்ம பார்க்க கேட்க ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். ரொம்ப அற்புதமான பதிவு. அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
அப்பர் பெருமான் அருளி செய்த ஐந்தாம் திருமுறை பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
எம்மை வானவர் செல்வம் பிழை தேடோ அம்மையே பிறவே தூயமே தேடோ எம்மை ஆளும் இடைமருதல் கடல் செம்மையே தொழுவார் வினை சிந்துமே.
வாகீச பெருமான் அருள் செய்த ஆறாம் திருமுறை பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
பத்திமையால் பணிந்து அடியேன் தன்னை பன்னாள் பாமாலை பாட பயில்வித்தானே எத்தேவும் ஏத்தும் இறைவன் தன்னை எம்மானை என் உள்ளத்து உள்ளே ஊறும் அத்தேனை அமுதத்தை ஆவின் பாலை அண்ணிக்கும் தீங்கரும்பை அரணை ஆதி புத்தேளை புள்ளிருக்கு வேளூரானே போற்றாரே ஆற்ற நாள் போக்கினேனே.
இத்தலத்திலே அவதரித்த சுந்தரமூர்த்தி நாயனார் அருள் செய்த ஏழாம் திருமுறை இத்தலப்பாடல் விண்ணப்பம் செய்யப்படுகின்றது.
அஞ்சும் கொண்டாடுவர் ஆவினில் சேவினை ஆட்சி கொண்டார் தஞ்சம் கொண்டார் அடி சண்டியை தாம் என வைத்தூகந்தார் நெஞ்சம் கொண்டார் வெண்ணை நல்லூரை வைத்தனை ஆளும் கொண்டார் நஞ்சம் கொண்டார் கிடம் ஆவது நம் திருநாவலூரே.
மணிவாசக பெருமான் அருள் செய்த எட்டாம் திருமுறை திருவாசகம் பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
உண்மைகள் பேசவும் கொல்லை தந்து எல்லை ஓரம் புணர்த்த நன்மையினாக்கிடமாவது நம் திருநாவலூரே.
மாணிக்க வாசக பெருமான் அருள் செய்த திருவாசகம் பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம். புங்கமலத்து அயனுடு மாலறியாத நெறியானே ஓங்கடசேர் குவிமுலையாள் கூறாவெண்ணீர் ஆடி ஓங்கு எயில் சூழ் திருவாரூரான் ஆரூருடையானே ஆரூருடையானே அடியேன் நின் பூங்கழல்கள் அவையல்லாது எவையாதும் புகழேனே. மணிவாசக பெருமான் அருளிச் செய்த திருக்கோவையார் பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
நிறுத்தம் பயின்றவன் சிற்றம்பலத்து நெற்றித் தனிக்கண் ஒருத்தன் ஒருத்தன் பயிலும் கயிலை மலையில் உயர்குடுமி திருத்தம் பயிலும் சுனை குடைந்து ஆடி சிலம்பு எதிர் கோய் வருத்தம் பயின்று கொல்லோ வல்லி மெல்லியல் வாடியதே வல்லி மெல்லியல் வாடியதே. ஏ ஏ ஏ
ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பாவிலிருந்து ஒரு இசைப்பா எம்பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
பக்தியாய் உணர்வோர் அருளை வாய் மடுத்து பருகுதோர் அமுதம் ஒத்தவர்க்கு தித்தியாயிருக்கும் தேவர்கள் இவர்தம் திருவுரு இருந்தவாபாவே சக்தியாய் சிவமாய் உலகெல்லாம் படைத்த தனி முழு முதலுமாய் அதற்கு ஓர் வித்துமாய் ஆரூராதியாய் வீடு விடங்கர நடங்குலாவினது.
ஒன்பதாம் திருமுறை சேந்தனார் பெருமான் அருள் செய்த திருப்பல்லாண்டு பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
குழல் ஒலியாழ் ஒலி கூத்தொலி தொலி எங்கும் குழாம் பெருகி குழவொலி விண்ணளவும் சென்று விம்மி திரு ஆரூரில் மழவினையாய்.
வழி வழியாளாய் மனம் செய் குடிப்பிறந்த பட அடியாரோடும் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
திருமூலர் அருளி செய்த 10ஆம் திருமுறை திருமந்திரம் எம்பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணில் 28 கோடி 100,000 விண்ணவர் ஈசன் விழுப்பம் உரைத்தனர் எண்ணின்ற பொருள் ஏத்துவன் யானே அண்ணல் அருளால் எண்ணின்ற பொருள் ஏத்துவன் யானே.
11ஆம் திருமுறை எம்பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
இடரு களையாரேனும் எமக்கு இறங்காரேனும் படரும் நெறிபணியாரேனும் சுடரு உருவில் என்று அறா கோலத்து எரியாரும் எம்மானார்க்கு அன்பு அறாது என் நெஞ்சு அவர்க்கு.
சேக்கிழார் பெருமான் அருளி செய்த 12ஆம் திருமுறை எம்பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கிறோம்.
அன்னை அருள்நெறியே வந்தணைந்து நல்லூரில் மன்னதிருத்தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும் பொழுதே உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவரிடம் தென்னிலை பாதமலர் சூட்டினார் சிவபெருமான்.
அம்பாள் திருவடி.
பிள்ளைத்தமிழ் விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
காலத்தொடு கற்பனை கடந்த கருவூரத்து பழம்பாடல் கலைமாச்செல்வர் தேடி வைத்த கடவுள் மணியே உயிர் ஆலவாரத்து உணர்வு நீர் பாய்ச்சி வளர்ப்பான் ஒளிபூத்து அழி பழுத்த மலர் கற்பகமே. எழுதாச் சொல் மழலை ததும்பு பசுங்குதலை சோலைக் கிளியே. தோன்றா துணைக்கோர் துணையாகி துவாதசாந்த பெருவெளியில் துரியம் கடந்த பரநாத மூலத்தலத்து முளைத்த முழு முதலே முத்தம் தருகவே. மூலத்தலத்து முளைத்த முழு முதலே முத்தம் தருகவே. முக்கட்சுடர்க்கு விருந்திடும் முறையாய் முத்தம் தருகவே.
அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த திருப்புகழ் முருகப்பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
தமரும் அமரும் அணையும் இனியதனமும் அரசுமயலாக தருக மரளி முருகு கயிறு தலையை வளைய எறியாதே. கமல விமல மரக ரமணி கனக மருவும் இருபாதம் கருண அருளி எனது தனிமை கழிய அறிவு தர வேணும். குமர சமர முருக பரமகுரவு பழனி மலையோனே கொடிய பகடு முடிய முழுகு குரவ சிறுமி மணவாளா அமர விடலும் அவுண உடலும் அழிய அமர்ந்து அருள்வோனே. அறமும் நிறமும் அயிரும் அயிரும் அழகு முறைய பெருமாளே. கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தர வேணும், தர வேணும், அறிவு தர வேணும்.